ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்மளோட ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பல முயற்சிகள் எடுத்து பார்த்துருப்போம். சிலது ஒர்க் அவுட் ஆயிருக்கும், சிலது வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த ஒரு ஹோம் ரெமடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கை Sweetpotato அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம சாப்பிட்றது மூலியமாக நம்ம உடம்புல நிறைய நன்மைகளை வந்து அடைஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இதை ஸ்கின்னுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். நான் ரெமடிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி அதுலேருந்து பாதியை மட்டும் பார்த்திங்கன்னா எடுத்துக்க போகிறேன். நம்மளோட ஃபேஸ்க்கு மட்டும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நீங்கள் ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முழுசாக ஒரு சக்கரவள்ளி கிழங்கை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறது கிடையாது, சீக்கிரத்துலேயே வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்க போகிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா பீட்டா கேரட்டின்ற ஒரு சத்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சருமத்தை மென்மையாகவும் நம்ம ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணியும் நம்ம ஸ்கின்ல வரக்கூடிய சுருக்கங்களை ரிமூவ் பண்ணும், நம்ம ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா புது செல்களை வந்து உருவாக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த கிழங்குல இருக்க தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ கிழங்க கையாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். அப்போ தான் நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கையால் மசிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து கூட மசிச்சுக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நம்ம முழு தக்காளியும் பயன்படுத்த போகிறதில்ல, ஒரு அரை தக்காளி பழத்தோட அந்த பல்ப்புன்னு சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இதுதான், அதை மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு கிரேட்டர் வச்சு இந்த மாதிரி நான் இதை துருவி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பல்ப் மட்டும் பார்த்திங்கன்னா அதில் இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேங்க. இந்த தக்காளிக்கு பதிலாக வேறு ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தக்காளிக்கு பதிலாக மில்க் சேர்க்கறதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பல்ப் மட்டும் எடுத்தாச்சு. இது கூட நான் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்க்குறேன். கடலை மாவு நம்மளோட ஸ்கின் ஒயிட்னிங்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின் ஒயிட்னிங் மட்டும் கிடையாது, நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக கூட பார்த்திங்கன்னா அந்த கடலை மாவு இருக்கும், மினுமினுப்பு தன்மையை வந்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் காஃபி பவுடர் சேர்க்குறேன். என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் சேர்க்குறது தயிர். நல்லா திக்காக இருக்கக்கூடிய தயிர் வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தண்ணி சேர்க்காம அந்த தயிரில் உள்ள தண்ணியே வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கிழங்கு அங்கங்கே முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா அழுத்தி கொடுத்துக்கிறேன். அப்போ நல்லா ஈவனாக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நமக்கு இருக்கும். இப்போது நம்ம ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணுறதுக்கான ஒரு பேஸ்ட்டு பேக் ரெடி பண்ணியாச்சுங்க.
இந்த பேக்கை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணலாம், இல்லை கை காலில் கருப்பு இருக்குது அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். நான் இப்போ உங்களுக்கு கைகளில் அப்ளை பண்ணி காட்டுறேன். என்னோடய கைகளில் வந்து பார்த்திங்கன்னா டேன் இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் அப்ளை பண்ணுறேன். ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத அப்போ தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி கைகளில் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேக் மொத்தத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கைகளில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இதை கொஞ்சம் காய விடுவோம். ரொம்ப அப்படியே ட்ரை ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது, கொஞ்சம் ட்ரை ஆனால் போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது காஞ்சு அது வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கையை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த பேக்கை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். என்னோடய ஸ்கின்னை நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ரெண்டு பேருமே, அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். செம்மையான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.